அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் welcome back to our channel Whistle Podu. நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் படத்தோட அப்டேட் வேணுமா? கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நாளே நம்ம சேனலில் கரண்ட் அப்டேட் என்னன்னு சொல்கிறோம். சரி வாங்க, இப்போது நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அப்டேட்டே நம்ம தலைவரோட கூலி படத்தை பற்றி தான். லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் நம்ம தலைவர் நடிக்கும் படம் தான் கூலி. நெக்ஸ்ட் சம்மருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த படத்தில் பாலிவுட் சூப்பர் ஸ்டாரான அமீர்கான் கேமியோ ரோல் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் கன்னட ரியல் ஸ்டார்னு சொல்லப்படுகிற உபேந்திரா அவரும் இந்த படத்தில் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு. டெய்லியும் GOAT படத்தை பற்றி ஏதாவது ஒரு அப்டேட் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கி என்ன அப்டேட்னா, GOAT படத்தோட ஓவரால் பிஸ்னஸ் எவ்வளவு பிஸ்னஸ் பண்ணி இருக்கு GOAT படம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட total business four one six, அதாவது நானூற்றி பதினாறு புள்ளி இருபத்தஞ்சு கோடி. இந்த படத்தோட பட்ஜெட் என்னன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு கோடி. ஸோ மொத்தமாக ப்ரொடியூசருக்கு லாபம் எவ்வளோன்னு பார்த்தோன்னா எண்பத்தி மூணு கோடி. லியோவை கம்பேர் பண்ணும்போது தியேட்டரிக்கல் ரைட்ஸ் மட்டும் இல்லாமல் audio rights, digital rights, satellite rights எல்லாத்துலேயுமே லியோவோட GOAT அதிகமாக பிஸ்னஸ் பண்ணியிருக்கு. GOAT படத்தை பற்றின இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என்னென்னா, நம்ம நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம் fourth single twenty ninth of August வரும் அப்படின்னு. ஆனால் அதில் ஒரு சின்ன சேஞ்சுங்க. GOAT படத்தோட மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜாவுடைய பர்த்டே ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்னைக்கு அந்த ஃபோர்த் சிங்கிளை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு கோட்டோட டீம் முடிவு பண்ணியிருக்காங்க. GOAT பற்றின இன்னொரு துண்டு செய்தி என்ன அப்படின்னா, இந்த படத்தோட ப்ரீ புக்கிங் வர ஆகஸ்ட் இருபத்தி ஒம்போதாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீலீலாவுடைய Kollywood Entry. ஆமாங்க, ஸ்ரீலீலா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம மகேஷ் பாபுவோட நடித்த குண்டூர் காரம் அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ். அவங்க சுதா கங்காரா டைரக்ட் பண்ணி நம்ம சிவகார்த்திகேயன் நடிக்கும் புறநானூறு படத்தில் அறிமுகம் ஆகிறாங்க. இந்த தீபாவளி நம்ம எல்லோருக்கும் தலை தீபாவளியாக இருக்கும் அப்படின்னு நம்ம ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் டேட்டில் ஒரு சின்ன சேஞ்ச், அதாவது நவம்பர் ஃபோர்டீன்த் அல்லது டிசம்பர் அஞ்சு விடாமுயற்சி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிற படம் லப்பர் பந்து. இந்த படத்தில் ஹரிஷ் கல்யாண், தினேஷ், சுவாசிகா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட மியூசிக் சியான் ரால்டன். இந்த படம் செப்டம்பரில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு அன்னைக்கு வெளியாகுது. நம்ம நிகழ்ச்சியோட எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.